ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் கையை காட்டு. நான் உனக்கு உன் கை ரேகையை பார்த்து குறி சொல்லப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் என்று நான் சொல்கிறேன். ஜாதகம் பார்ப்பது உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். ஜாதகத்தில் நல்லதும் சொல்வார்கள், கெட்டதும் சொல்வார்கள். நல்லது சொல்லும் பொழுது நம் முகம் சந்தோஷமாக இருக்கும். சோகமாக சொல்லும் பொழுது சோகமாக ஆகிவிடும். ஏதேதோ சொல்கிறார்கள் என்று உன் மனதை நீயே காயப்படுத்திக்காதே. எதையும் கண்ணை மூடிக்கொண்டு நம்பாதே. இன்பம் துன்பம் சந்தோஷம் எல்லாம் மாறி மாறி வரத்தான் செய்யும். இது போனால் அது வரும், அது போனால் இதுவும் வரும். மனிதராக பிறந்தால் எல்லாவற்றையும் கடந்துதான் செல்ல வேண்டும். உன்னுடைய பல நாள் கனவு இன்று நிறைவேறப் போகிறது. எது எல்லாம் நடக்காது கிடைக்காது என்று எண்ணினாயோ அது எல்லாம் உனக்கு நடக்கும் நேரம் இது. துன்பத்தை கண்டு விரக்தி அடைந்த நீ இன்று இன்பத்தை பார்த்து நிமிர்ந்து எழுந்து நிற்கப் போகிறாய். தாமதமானாலும் உனக்கு இன்பங்கள் வரப்போகிறது. தாமதத்தை கண்ட உன் வாழ்க்கை இன்பத்தை வேகமாக காணப்போகிறது. தப்பாக நடந்து விட்டதோ என்று நீ நினைத்த காரியம் ஜெயத்தில் நிற்கப் போகிறது. சூரியன் மேகங்களில் மறைந்து போகிறது, சில நேரங்களில் வெளியே வருகிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் வருகிறது, துன்பமும் வரப்போகிறது. இது எல்லாம் உன் கை ரேகையில்தான் உள்ளது. இந்த வராகி அம்மன் குறி என்றும் தப்பாக போகாது. எல்லாம் மாறும் நேரம் இனிதான். உன் சந்தோஷத்திற்கான நேரமே இனி. நீ தெளிவாக இருக்க வேண்டும். இனிதான் சுதாரிப்பாக நீ இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்பத்தை நகரவிடாமல் பிடித்து கொள்வதே உன் வேலை. சந்தோஷத்தை இறுக பிடித்துக்கொள், எங்கும் நகர விடாதே. இனி உனக்கு சந்தோஷமான நேரம், தைரியமாக இரு. உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.